வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. என் வாழ்நாளில் இப்படி ஒரு ஸ்பீச்சை கேட்டதே கிடையாது. என் வாழ்நாளில் இல்லைங்க, ஸ்கிரிப்ட் ரைட்டரோட வாழ்நாளில். அவருக்கு ஒரு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வயசாச்சு. அவரே இன்னைக்கு கண் கலங்கி அந்த வார்த்தையை சொன்னார். உண்மையாலுமே அது எல்லாத்தையும் கண் கலங்க வச்சது. ஏன் திராவிட மாடல் ஆட்சியை எப்பவுமே நம்ம ப்ரைஸ் பண்ணி தான் நான் பேசிக்கிட்டே இருக்கணுமா? சின்ன சின்ன தவறுகள் நடக்கலையா? அதையும் நம்ம பேசணும்ல. குறிப்பாக ஆளுங்கட்சிகளுக்கு எதிராக தானே நாம் பேசணும். ஆனால் எப்போ பார்த்தாலும் சில்லற பையனை வேணாம், இந்த வீடியோவில் அது வேணாம். ஏன் திராவிட மாடல் அரசை இவ்வளவு உணர்வு பூர்வமாக பேசுகிறோம் அப்படின்னா, கெனித்ராஜ் அன்பு அவர் ஒரு ரொபாட்டிக் சயின்டிஸ்ட். அவரோட ஸ்பீச்சை நம்ம கேட்டிருப்போம்ல. அந்த குழிக்குள்ள இருந்து வெளியே வர்றது என் அப்பாவா இருந்துடக்கூடாது, ஒருவேளை அப்பாவா இருந்தாலும் என் கூட வர என் ஃப்ரெண்டு அதை பாத்திரக்கூடாது. அவர் பேசுகிறாரு, நான் ரொபாட்டிக் சயின்டிஸ்ட், காரணம் கலைஞர். அதை கேட்டப்போ அப்படியே மெஸ்பரைஸ் பண்ணுச்சுங்க. திராவிட மாடல், எஸ் இதுதான் திராவிட மாடல், இது வேணும். அப்படிப்பட்ட ஒரு ஸ்பீச்சை தான் இன்னைக்கு காலையில் கேட்டோம். தீபக் தீபக் பொதுவாக நம்ம ஊர்ல எல்லாம் வயசான நடுவர்கள் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து போடியத்துக்கிட்ட எல்லாம் வரமாட்டாங்க, அங்கேயே உட்காந்து தான் பேசுவாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம அவங்க வயசையும் கன்சிடர் பண்ணணும். அவ்வளவு ஏன், நம்ம ஆசிரியர் வீரமணி ஐயா உட்கார்ந்து தான் பேசுவார். ஆனால் ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கான வார்த்தைகளாக இருக்கும். அவருடைய வயோதியம் உட்கார்ந்து பேச வைக்கும், ஆனால் அவரோட வார்த்தைகள் நம்மளையும் கூடவே சிந்திக்க வைக்கும். தீபக் ஏன் உட்கார்ந்து பேசினாரு தெரியுமா முதலமைச்சர்கிட்ட? டிசேபிள்டு பர்சன். ஆமா, எனக்கு அப்படி தோணலை, நான் தான் டிசேபிள்டாக இருக்கேன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொருத்தங்களையும் உலுக்கி போட்ட வார்த்தைகள். இப்படி ஒரு வார்த்தையை ஒரு ஆள்னால பேச முடியுமா?
இப்ப நான் ரெண்டு கம்பு வச்சு நடக்கிறேன். ரெண்டு கம்பு வச்சு நடக்கிற ஒருத்தருக்கு உடம்பு ஊனம் அதிகமா அல்லது ஒரு கால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஊனம் அதிகமா அப்படின்னு கேட்டா பெரும்பான்மை என்ன சொல்லுவாங்க, ரெண்டு கம்பு வச்சு நடக்கிறவங்களுக்கு தான் அதிகமான ஊனம் அப்படிம்பாங்க. இப்ப உதாரணத்துக்கு அந்த ஒரு கால் பாதிக்கப்பட்டவர் ஒரு எஸ் பதிமூணுல அவருக்கு ட்ரெயின் கம்பார்ட்மெண்ட் எஸ் ஒன்னுல இருந்து பதிமூணு கம்பார்ட்மெண்ட்டுக்கு அவரு இப்படி காலை தாங்கி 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 நடக்கிறாருன்னா ஒரு முறை அவர் உடம்பு இப்படி போயிட்டு இப்படி வரும்பொழுது அது முதுகு என்ன பாடுபடும். அப்ப நாம என்ன பண்றோம், கம்பை ஊண்டி உடம்ப ஒரு ஊஞ்சல் மாதிரி நடந்து போயிடும். அப்ப அந்த ஒரு கால் பாதிக்கப்பட்டது தான் அதிகமான வலி ஏற்படும். அப்போ
ரெண்டு காலையும் பயன்படுத்த முடியாதவர் மோசமான மாற்றுத்திறனாளியா, இல்லை ஒரு கால் பயன்படுத்த முடியாதவர் மோசமான மாற்றுத்திறனாளியா? டக்குன்னு நம்ம சொல்லுவோங்க, ரெண்டு காலம் தாங்க. என்னங்க தீபக் இது கூட உங்களுக்கு தெரியாதா? என்ன சிஎம் பக்கத்தில் உட்காந்தா இப்படித்தான் பேசுவீங்களா? அப்படி ஒரு செகண்ட் தோன்றதுக்குள்ளேயே அடுத்த வார்த்தை என்ன நானே செருப்பில் அடிச்சுக்க வேண்டிய மாதிரி இருந்துச்சு. அதுதான் தீபக்கோட வார்த்தை. என்னால் ரெண்டு கால் பயன்படுத்த முடியலனாலும் ரெண்டு கட்டையை வச்சு அப்படியே தொட்டில் மாதிரி வந்துருவாராமா. வார்த்தை எப்படி பயன்படுத்தியிருக்காரு பார்த்தீங்களா? ஏன் வலி இல்லை, அந்த ஒற்றை கால் பயன்படுத்த முடியாம இருக்காங்கல்ல, அவனோட வலி எவ்வளவு பெருசுன்னு சொல்றாங்கல்ல, அதுதான் சமூக நீதி. இத்தனை நாளும் அவருக்காவது ஒரு கால் இருக்கு, எனக்கு ரெண்டுமே இல்லை அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைச்சா திராவிட சிந்தனை மரபுங்கிறது இதுதான். ஒருவருடைய வலியிலிருந்து வலி பெற்று யோசிச்சு ஒரு வார்த்தைகளை பயன்படுத்துறாங்கல்ல, அதுதான் திராவிட சித்தாந்தம். நம்ம எவ்வளவோ ஸ்பீச் கேட்டிருப்போங்க. மதிவதனி தோழர், அருள்மொழி அம்மா, ஓவியா அம்மா, சுபவீ ஐயா, அண்ணன் ஆராசா, ஆர் ஆளூர் ஷானவாஸ், இப்படி எத்தனையோ பேர்த்தோட ஸ்பீச் நம்ம கேட்டிருப்போம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா செந்தில்வேல்ல நம்ம ஜீவ சகாப்தம் தோழர், அதுக்கப்புறம் பேரலையில் பேசுகிற இந்திரகுமார் தேரடி, மில்டன், கரிகாலன், யூடியூப் ரூட்டர்ஸ், இப்படி நிறைய பேர்த்தோட ஸ்பீச்சை நம்ம நிறைய வகையில் கேட்டிருக்கோம். ஆனால் தீபக்குடைய ஸ்பீச் எல்லாத்த விட சிறந்ததாக தனிப்பட்டதாக இருந்தது. சமூகத்து மேல மாற்று மனப்பான்மையுள்ள மாற்றுத்திறனாளிகளாக தான் நாங்கெல்லாம் இருந்திருக்கோம். எங்களையெல்லாம் சமத்துவ பார்வையோடு இந்த சமூகத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தவங்க தான் இத்தனை பேர்த்தோட ஸ்பீச்சும். எல்லாருமே தந்தை பெரியாரின் மாணவர்கள். ஆனா நம்ம தீபக் பெரியாரோட இடத்துல இருந்து கொஞ்சம் மேல போய் பார்த்திருக்காரு. நாம் அதை பெருமையோட தான் சொல்லணும். நான் பெருமையா தான் சொல்றேன். நான் இன்னைக்கு உணர்ச்சி வசப்பட்டு தான் பேசுறேன். ஆனா நான் மட்டும் கிடையாது, நம்ம தமிழக முதல்வரும் உணர்ச்சி வசப்பட்டு தான் பேசியிருக்காரு. அதையும் கேளுங்க.
முயற்சி செய்தால் எதுவும் முடியும் என்பதை உண்மையிலே நிரூபிச்சு வர்றவங்க மாற்றுத்திறனாளிகள் தான். உங்களுக்கு நான் சொல்றது, உங்களுக்கு நான் இருக்கேன், இந்த அரசு இருக்குங்கிற நம்பிக்கையோடு செயல்படுங்க. உங்களுக்கான அனைத்து வாய்ப்புகளையும் வழங்குறது என்னுடைய கடமை. இது எல்லோருக்குமான ஆட்சி.
நம்ம உணர்ச்சி வசப்படணும், நம்ம உணர்வுகளுக்கு ஒரு விஷயத்தை கடத்தணும் அப்படின்னு நினைச்சு தீபக் பேசவே இல்லை. உடலால் சரியாக இருந்தும் அறிவால் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிற நம்மளை சரிப்படுத்துறதுக்கான பேச்சத்தான் அவர் பேசினாரு. இனி எங்களுக்கான பாத்ரூமை நாங்களே கேட்டுக்கிறோம் அப்படின்னு அவர் சொன்னத அப்படின்னு அவர் சொன்னப்ப நான் கேட்கலையே அப்படின்னு என்ன நானே அடிச்சுக்க வச்சாரு.
உள்ளாட்சியில எனக்கு ஏன் பாத்ரூம் கட்டல அப்படின்னு கேட்கிற இடத்துக்கு நீங்க கொண்டு வந்துட்டீங்க சார்.
அவ அவரு உங்களுக்கு நீங்களே அடிச்சுக்கங்கன்னு சொல்லல, உணரத்தான் வச்சிருக்காரு. ஒரு வார்த்தை சொல்றாருங்க, நான் டூரே போனதில்லை, எங்க அம்மா கூட டூர் போனாலும் எங்க அம்மாவுக்கு கஷ்டம், ஸ்கூல்ல டூர் போனாலும் ஐயோ அவன் விழுந்துருவான் அப்படின்னு சொல்றப்ப எழுந்து நடமாட முடியாத தீபக் ஒட்டுமொத்த சமூகத்தையும் உட்கார வச்சிருக்காரு. நீங்கள் மாற்று மனநிலை கொண்ட மாற்றுத்திறனாளிகள், ஒத்துக்கணும், கண்டிப்பா ஒத்துக்கணும். அறிவளவுல நான் மாற்றுத்திறனாளியாவே இருந்துட்டேன். ஒரு இடத்துல கூட அவர் உணர்ச்சி வசப்பட்டு உணர்ச்சி திரு திருல பேசின மாதிரி எனக்கு தெரியவே இல்லை. ரொம்ப கான்சியஸா ஒரு வார்த்தையை சொல்றாரு. எனக்கு பேசுறதுக்கு நேரம் குறைவு, ஆனாலும் வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நான் பேசுற கேளுங்க.
ஒரு இடத்துல கூட தீபக்குக்காக அவர் பேசிக்கவே இல்லை. ஒருவேளை அந்த மேடை எனக்கு கிடைச்சிருந்தா நான் என்ன தெரியுமா பேசியிருப்பேன்? சார், நான் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேங்க, இத்தனை பேத்துக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்க முடியும், அதுக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு தான் கேட்டிருப்பேன். சார் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா சார்? நீங்கள் மறந்துருப்பீங்க. நீங்கள் வேட்டி சட்டை போட்டுட்டு வரும்போது சார் நீங்கள் பேண்ட்டு போட்டு வாங்க நல்லா இருக்கும்னு நான் சொன்னேன்ல. சக தோழன், ஏங்க சங்கி இல்லை சங்கி இல்லை, சக உண்மையான சக தோழன். ரெண்டு பேரும் கையை பிடிச்ச இடம் இருக்குல்ல, முதல்வரும் தீபக்கும். முதல் முறையாக தமிழகம் இரு கையும் கோர்த்திருக்கு. அறிவால் மாற்றுத்திறனாளிகளும் உடலால் மாற்றுத்திறனாளிகளும். என் அறிவை நீ மாத்திட்ட, உங்க பிரச்சனைய நாங்க மாத்துறோம் அப்படின்னு சொல்லாம சொன்ன அந்த இணைப்பு உள்ளபடியே மகிழ்ச்சியான துவக்கம். எங்க தீபக் இப்படி பேச கத்துக்கிட்டீங்க? முன்னாடி உட்கார்ந்துட்டு இருந்த ஆளுங்கெல்லாம் ஆகச்சிறந்த அறிஞர்கள். அவங்களுடைய கற்றறிந்த பேச்சையும் அவங்களுடைய அறிவாற்றல்களையும் கேட்டு பூரிச்சு போயிருக்கோம். முத முறையா அறிவை சரி பண்ண பேச்ச இப்பதான் கேட்கிறோம் மிஸ்டர் தீபக். அறிவை சரிவூட்டின பேச்சுக்களை எவ்வளவோ கேட்டிருக்கோம். அறிவை சரி செஞ்ச பேச்ச இப்பதான் முத முறை கேட்கிறோம். அதை கேட்க வச்ச தீபக் அவர்களுக்கு கூடான கோடி நன்றி. ஒருவன் முழுமையான திராவிட சிந்தனையாளராக இருந்தா எப்படி இருப்பான் அப்படிங்கிறதுக்கு தீபக்கை விட இனி வாழும் காலத்தில் ஒரு உதாரணம் வருவாங்களான்னு தெரியல. அவன் தாழ்ந்தவன் இல்லை, தாழ்த்தப்பட்டவன். அன் அவன் பின்தங்கியவன் இல்லை, பிற்படுத்தப்பட்டவன். இப்படி ஒவ்வொருத்தங்களுக்காகவும் திராவிடம் பேசுச்சு. ஆனா தீபக் பேசின திராவிடம் இருக்குல்லங்க, இது அறிவியலின் திராவிடம். இரண்டு காலா ஒரு காலான்னு கேக்குறப்ப கண்ணை மூடி இரண்டு காலுன்னு சொல்ற நம்ம கிட்ட இல்ல, அந்த ஒரு காலின் வலியை ஒரு காலமும் நீங்க உணர்ந்ததில்லைன்னு அரைஞ்சாரு. பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின பழங்குடியின மக்களை உயர்த்தியது திராவிடம்னா இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு நான் தான் மாற்றுத்திறனாளி. இந்த மாதிரியான மாற்றுத்திறனாளிகளுக்காக குரல் கொடுத்த தீபக் அறிவியலின் உச்சத்துல நிக்கிறாரு. இதுதான் திராவிட அறிவியல், இதுதான் திராவிட சமூகவியல். முதல்வருடைய பேச்சை கேட்டீங்களா? எப்படி பேச முடியும்? இப்படித்தானே பேச முடியும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் இருந்த இடம் கோட்டம், வள்ளுவர் கோட்டம். கோட்டம் வள்ளுவனுக்கு கோட்டம் அமைத்தவர் தமிழின தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். பல நேரங்களில் கலைஞரை பார்த்து வியந்திருக்கிறோம். பார்க்காத கலைஞரை பார்த்து வியந்த இடம் வள்ளுவர் கோட்டம். எங்க கலைஞர் எதை செய்தாலும் அதுல ஒரு சிறப்பு இருக்கும்னு சொல்லுவோம்ல, அதுல ஒரு சிறப்பு தான் இது. தீபக் முதல் முறையாக நம்ம எல்லாத்துக்காகவும் பேசியிருக்காரு. தீபக்கால் நம் முதல்வர் எல்லா தீபக்களுக்காகவும் பேசியிருக்கார்.
தயவு செய்து அவசியமாக எல்லா எல்லாரும் தீபக்கின் பேச்சை கேளுங்க. நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் ஆட் பண்ணிடுறேன். எனவே பேசுவோம் நாள்தோறும். இதுவரைக்கும் தீபக்கை விட நல்ல பேச்சை பேசினதில்லை. இனி முயற்சி செய்வோம், பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.